ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டு மார்கழி மாதம் டே வந்து நயன் ஆகுது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் வீடியோ மாதிரி பார்க்கலாம். என்னால் எடு எடுக்கிற முடிஞ்ச வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். காலையில் எப்பயும் போல் நாலு மணிக்கு அலாரம் வச்சு நாலரை மணிக்கு தான் எழுந்திருப்பேன். நாலரை மணி நாலரை மணி ஆயிடும் நான் எழுந்துக்கிறதுக்கு. அந்த ஆஃப் அன் ஹவர் இருக்கும்ல, ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே வந்து நம்ம குளிச்சு முடிச்சுட்டு வீட்டு வாசலில் வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டா போய் எல்லாமே பண்ணுவோம்ல, அதே மாதிரி தான் அஞ்சுலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே எப்படியாவது நான் விளக்கு ஏற்றி முடிச்சிருவேன். அப்புறம் அஞ்சுலேருந்து ஆறு மணி வரைக்கும் சாமிக்கு ஸ்லோகம்லாம் சொல்லுவேன். ஸ்லோகம், வேல்மாறல் அந்த மாதிரி ஏதாவது வந்து படிச்சுட்ருப்பேன். அது மாதிரி ஆறு மணி கரெக்டாக ஆகிடும். ஆறு மணி ஆனோடனே வந்து த தனுமாவெல்லாம் எழுப்பி விட்டுருவேன். தனுமா எழுந்து குளிச்சுட்டு வந்துடுவா. ஒரு ஒரு சமயத்தில் வந்து நான் வாசல் பெருக்கும்போது மேடம் எழுந்து வந்துடுவாங்க. அவளை வந்து வந்து நான் படிக்கிறதுக்கோசம் மணி ஒரு அஞ்சு மணிக்கு எழுப்பி விட்டேன். அது அப்படியே அவளுக்கு பழக்கமாயிடுச்சு. அதனால அவள் வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா, நான் வாசல் பெருக்கும் போதே வந்து பார்த்துட்டு திருப்பி போய் படுத்தாலும் படுத்துருவா. அந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் பண்ணா. ஆனால் அதுக்கு அதுக்கப்புறமேட்டு ஒரு ஆறு மணிக்கு தான், இப்போ தான் ஸ்கூல் லீவ் விட்டாங்கல்ல, அதனால ஒரு ஆறு மணி போல் நான் வந்து அவளை எழுப்புவேன். அதுக்கப்புறம் நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன்ல, அதுலேயே மேடமே குளிச்சுட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு எழுந்து சாமிக்கு வந்து அவங்க தான் வந்து கற்பூரம் ஏற்றுவாங்க, நான் ஏற்ற மாட்டேன். நான் காலையில எழுந்து விளக்கு ஏற்றிட்டு அந்த ஸ்லோகம் படிக்கிறதோட சரி. அதுக்கப்புறம் எல்லாமே வந்து அவங்க தான் பண்ணுவாங்க. ஏன்னா மாலை போட்டிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து தீபாரத்தனைலாம் காட்ட வேண்டியது இருக்குது, அதனால் அவங்க காட்டட்டுமே அப்படின்னு விட்டுருவேன். அவங்க வந்து தீபாரத்தனை காட்டும் போது ஆர்த்தி மட்டும் நான் எடுத்துப்பேன். அந்த மாதிரி தான் நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி தான் நான் வந்து கோல பாக்ஸில் போட்டு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து டக்குன்னு வந்து எடுக்க வருது. இதே மாதிரி நான் இன்னொன்று யூடியூப்பில் பார்த்தேன். இந்த பத்து ரூபா பாட்டில் இருக்கும்ல, அந்த பாட்டிலை கொட்டிட்டு அதில் வந்து கலர் போடுறாங்க. அதை நான் ட்ரை பண்ணி பார்க்கணும். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருதா அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா கோலமாவில் வந்து நம்ம வந்து இப்படி இது போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்துதா என்ன வருதா வரலையானே தெரியல. ஆனால் நிறைய பேர் நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்புறமேட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பாட்டிலில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். எப்போவுமே வந்து வாட்டர் கேன்லாம் நிறைய கிடக்கும் வீட்டில். நான் எதாவது ட்ரை பண்ணி பார்க்கலான்னு இருக்கும்போது தான் அந்த வாட்டர் கேனே இருக்காது. நிறைய பேருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய வீட்டில் இருக்கும், ஆனால் அப்போ நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். இல்லாத அப்போ தான் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் அந்த திங்ஸ் அப்போ இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி தான். அவ்வளோதான். வீட்டு வாசலில் இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் கோலம் தான் போட்டிருக்கேன் நான். இது வந்து வந்து நம்ம புது கலர்ஸ் போட்டு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் உள்ளுக்குள்ளேன்னு சொல்லிட்டு ஒரு நான் மூணு கலரை போட்டு அதில் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சேன். மேலே இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக கோலம் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து பசங்க போகிற வழி உள்ளே வந்து மெரிச்சிட்டு கோலம் மாவுலாம் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக மேலே மட்டும் போட்டு மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு அஞ்சு பத்து அஞ்சு பத்து இருக்கும்.
இருக்கேன்.
அந்த அஞ்சு பத்துலேருந்து அஞ்சு முப்பதுக்குள்ளே ஏற்றினோம்ல, அதனால தான் வெளியில் வந்து நான் விளக்கு போட்டுட்டு வந்துட்டேன். அப்புறம் வீட்டுக்குள்ளே மட்டும்தான் அதை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நம்ம உட்காந்து படிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நே நேரம் போகிறதே தெரியாது. நான் ஆல்ரெடி உங்ககிட்ட எல்லாருக்குமே சொல்லியிருப்பேன், வேல்மாறல் படிக்கிறதுக்கு டிப்ஸ் என்னென்னா, நம்மளுக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே அது வரவே வராது. வேல்மாறல் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு பார்க்க வந்து ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி நம்ம தோன்றப்ப நம்ம வந்து அதோட பாட்டோ இல்லை வேறு ஏதாவது பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட வச்சு பக்கத்தில் ஃபோனில் வச்சுட்டு அவங்க பேச பேச நம்ம வந்து அந்த புக்கில் படிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, நம்ம ஏதாவது எழுத்து பிழை இருந்தாலோ இல்லை அவங்க ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக அது தெரிஞ்சிடும். ஒரு ஒன் வீக் அப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. தைப்பூசம் ஆரம்பிக்க போகுது இல்லையா, அதனால் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாங்க. டெய்லி வேல்மாறல் படிக்கிறவங்க இருப்பீங்க. ஐயோ அது வரலையே அப்படின்னு தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க. நானும் அப்படி தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு நான் இந்த மாதிரி பண்ணவே எனக்கு வந்து நான் இப்போ தன்னால் நான் படிக்கிற அளவுக்கு எனக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமிக்கு வந்து நைவேத்தியமாக முந்திரி பருப்பு மட்டும்தான் வச்சேன். காலையில் எந்த எதுவுமே நம்மளால செய்ய முடியாதுல்ல, அதனால தான் என்னடா இந்த அக்கா போட்ட வீடியோவே திருப்பி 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 போட்டுட்டு இருக்காங்களே மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து காலையில் எதுவுமே ரொட்டேஷன் அதுதானே, ரொட்டீனாக அதுதானே போயிட்டுருக்கோம். காலையில் ஏந்துக்கிறது, வாசல் பெருக்கிறது, சாமி கும்பிடுறது, அப்புறம் சமையல் செய்கிறது. ஒரு ஹவுஸ் வீ ஹவுஸ் ஒய்ஃப் வந்து வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அதை தான் சேம் சேம் அப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் டைம் கிடச்சா எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போவாங்க. ஆனால் நான் வந்து ஸ்கூலில் இருக்கும்போது டெய்லி வந்து கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். ஸ்கூல் இல்லாதப்ப பசங்களை கூட்டுக்கிட்டு என்னால் போகவும் முடியல. நான் பாப்பா வந்து சரணம் போடுறாளாம் அனு.
அப்போ இதான் நவுரு.
ஒரு மணி பதினொன்று இருக்கும். நான் முருகர் கோயிலுக்கு வந்திருந்தேன். வார வாரம் வந்து வர்றது ஒரு அஞ்சு வாரம் வந்திருக்கேன். சாமிக்கிட்ட வந்து ஆறு வாரம் வரதான் வேண்டுதல் இருக்குது. அதனால கொஞ்சம் தள்ளி பிருந்தாவனம் ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மணிக்கெல்லாம் கதவு மூடிடுச்சு. அப்புறம் திரும்பி ரிட்டர்ன் போயிட்டோம் நாங்கள். அப்புறம் ஒரு ஆறு மணிக்கு மேலே, சாரி அஞ்சரை மணிக்காக வந்தோம். அப்புறம் பார்த்தா ஓப்பன் ஆகிட்டு இருந்துச்சு. அப்போ தான் எல்லாரும் வந்துட்டு இருந்தாங்க. சாமி எப்படியாவது வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டா வந்தேன். ஏன்னா வந்து அஞ்சாவதோட தடங்கல் ஆயிடுமோ. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சோதிப்பாருன்னு சொல்லுவாங்கல்ல, மழை வேற வந்துருந்துச்சா, ஃபஸ்ட்டு காலையில் வந்து வேற கதவு வேற மூடி இருந்துச்சா, அதனால் வந்தே ஆகணும் எப்படி இருந்தாலும் இன்னைக்குன்னு சொல்லிட்டு தனுமா வந்து குளிச்சு முடிச்சுட்டு ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா போயிட்டு உடனே தனுமா டக்குன்னு விளக்கேற்றிடலாம்ல, தீபாரத்தனை காமிச்சிடலாம். போயிட்டு குளிச்சுட்டு இருக்க டைம் ஆகிடும். அதனால் குளிச்சுட்டு நாங்கள் ஒரு அஞ்சரை மணிக்கெலாம் வந்துட்டு அப்புறம் சாமிக்கு நான் வந்து அஞ்சு விளக்கு போட வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு விளக்கான்ற கணக்கு அஞ்சு வாரம் வந்திருக்கேன்ல, அதனால் அஞ்சு விளக்கு எடுத்து வாங்கிட்டு வந்தேன். அஞ்சு விளக்கையும் ஒன்றா இருந்து அதுலேருந்து கவரெல்லாம் பிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் உட்காந்து பொறுமையாக உட்காந்து விளக்கு போட்டுட்ருக்கேன். நான் வந்து இன்றைக்கி அனு வர தனுமா வரத்துனால வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இல்லைன்னா எனக்கு வீடியோ எடுக்க ஆள்லாம் கிடையாது. என் பொண்ணு தான் எடுத்துகிட்ருக்கா. அவள் வர சொல்கிறா, அம்மா நான் வந்து ஃபோனை வந்து கேம் விளாட்ற மாதிரி இருந்து எடுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று பண்ணுறாளே பண்ணட்டும்னு விட்டுட்டேன் நான். அதுதான் எனக்கு வந்து நிறைய வீடியோ போடுவேன், ஆனால் எடுக்க ஆள் கிடையாதுன்றதுனால என்னால் வீடியோ எதுவும் அதிகமாக போடவே முடியல. பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு விளக்கு வாங்கிட்டு வந்தாச்சா. இப்போ இந்த லைனில் தான் அடுக்கி வச்சிருந்தேன். ஆனால் வேணாம் உள்ளே எடுத்து அடுக்குமான்னு சொன்னவே நான் உள்ளே எடுத்து வச்சு சாமிக்கு வந்து ஏற்றிட்டு இருக்கேன். அடுத்த ஒரு வாரம் இருக்குது, நியூ இயர்க்குள்ளே முடிஞ்சிருது. நியூ இயர்க்கு முந்தின நாள் வருது, ஒரு நாள் முன்னாடி வருது. நியூ இயர்க்கு ஒரு நாள் முன்னாடி வந்து சாமியை பார்த்துட்டோம். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நந்தி வந்து நல்லா பெருசாக இருக்காருங்க. நான் இந்த மாதிரி இந்த சரௌண்டிங்கில் பார்த்தது இல்லை. மறக்காமல் நீங்கள் வேளச்சேரி சைடாக இருந்தால் அதை வந்து பாருங்களேன், சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் வர வழியில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பானிபூரி கடை போட்டு வச்சுருந்தாங்க. அதனால் கோவிலை பார்த்துக்கிட்டே அப்படியே ஓம் இருந்துச்சு, அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அப்படியே நாங்கள் பானிபூரி ரெண்டு பேக்கெட் வாங்கிக்கின்னு அப்படியே வரும்போது இந்த மாடு வேறு இருந்துச்சா, என் பொண்ணு மாடை பார்த்துட்டு ஒரே சந்தோஷம், அம்மா மாடு மாடுன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்து வீட்டில் பானிபூரி சாப்பிட்டோம். அனுமா வந்து சாமி சரணம் பாட்டு பாடிட்டு இருந்தாலே, ஏ பாடுடி அப்படின்னு சொல்லி மைக்கு தூக்கி கொடுத்தா, ஆய் பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ஆ சாமி அப்பா சொல்லு.
அதெல்லாம் முடியாது, எனக்கு அந்த சாமி சரணம் பாட்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கேன்.
சாமியப்பா ஓ
மேடம் அதுக்கப்புறமேட்டு பாடுவாங்க.
ஐயா சாமியப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
மாமா
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.
ஆமா, இப்பதானே சொல்லிருந்த.
கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
மாமா
நாம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
அப்புறமா சாமியே.
பாய்.
சாமி
ம், ஐயப்போ.
ஐயப்பா சாமி அப்பா தண்ணி அப்பா தத்தா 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 சாமி
சுவாமி ஐயப்பா. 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 ஐயப்பா.
சாமி
ஐயப்பா.
தண்ணியப்பா
சரணமையப்பா.
நன்னன்னாய நன்னன்னாய தன்னமையப்பா நன்னையப்பா
தந்தன்னானின தந்தன்னானின சரணமையப்பா.
தன்னமையப்பா
சரணமையப்பா.
புய்நானு புய்நானு உள்ளால உள்ளால கண்ணமையப்பா புக்கு புக்குயில சாமி ஐயப்பா அழகாயப்போ சாமி ஐயப்பா தரஐயப்பா தன்னன்னாய நன்னன்னாய தன்னப்பா தன்னமையப்பா.
சரணமையப்பா. ஆ, அவ்வளோதானா?
ஆ ஆ
ம், சொல்லு.
ஆ அம்மா ஆ
ம். ம். ம்.
ஆறு.
ஆ, சூப்பர். ஆடு.
இ.
ம்.
ஏ.
ம்.
ஈ.
ம்.
ஈ உ.
ம். ம்.
புலி.
அது ஊ புளியா? ஊ வந்து புளி வருமா? ஆ, சொல்லு.
உ.
ஆ.
புதி.
ஆ, பூரியா?
ஊ.
ஊ.
உச்சி.
ஊசியா? சரி.
உடல்.
முதல்.
உண்டல்.
ஊஞ்சல்.
ஏ.
ஏ.
அடி.
எலி.
அனுமே.
எறும்பு.
அனுமே.
எறும்பு.
ஏ.
ஏ.
ஏனு.
ஏணி.
ஏத்தம்.
ஏத்தம்.
ஐ.
ஐ.
ஓ.
ஓ.
இல்லம்மா.
இல்லையா?
நே. ஆ.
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 இ.
சொல்லு.
அ.
ம்.
ஆ.
ம்.
இ.
ம்.
ஈ.
ம்.
உ.
ம்.
ஊ. ஏ. ஏ.
ம்.
ஐ.
ம்.
ஓ. ஓ.
ம்.
ஔ.
ம்.
அக்.
ம்.
இன்னுமா வெளிப்படுத்திக்கொள்ள.
ஆ, என்னது?
உயிரெழுத்துக்கள்.
இப்ப சொல்லு.
உயிரெழுத்துக்கள்.
ம்.
அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ, அக்.
சூப்பர்.
இன்னுமா தோட்டமா கொட்டுமா கோட்டு மாமா தோட்டை, அம்மா பிக்கு தோட்டை, அத்தி மாமா புக்கு மாமா அச்சி பிக்கு தோட்டை, அப்பா பிக்கு நாலு, அம்மா பிக்கு மூணு, அண்ணி பிக்கு ஏழு, பாப்பா பிக்கு ஒன்று, நின்னகு நாட்டு ಬೇಕಾದ தோட்டை.
அவ்வளோதானா?
ஆ.
ஓகே.
என்ன கைக்கு மாமா கை.
கை விசாமா? கை விசா.
அம்மா கரி மயத்துல.
ஏந்துக்கிறியா? ஏந்துக்கிறியா?
மாமா கரிசி கைக்கு மொன்னா கரிசி எத்தன் மாமா கணிச்சு கொண்டாய் மாமா கரித்து ஒக்கன் மாமா கரித்து கோய் கறி மாமா கரித்து.
அவ்வளோதானா?
என்ன அம்மா இந்த வாவா வாவா ஆத்து புத்த தாத்தா எழில் போட்டு போச்சு ஏது புத்தமனந்த.
என்ன?
பிக்கி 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 ராத்தேதான்.
அப்படின்னா?
பிக்கி பிக்கி நோக்கு.
சரி போ, தெரியல.
பிக்கி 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 தாங். ஏ பிக்கி பிக்கி பிக்கி. நா பிக்கி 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 பிக்கி.